வாடா, பொண்டாட்டி பிள்ளையோட சௌக்கியமா இருக்கிறியா? ஆ, செத்து போயிடுவேன். என் பொண்டாட்டி என்னோட கல்யாணம் பண்ணீங்கன்னா நான் செத்து போயிடுவேன். டேய், நீங்கிட்டு இரு, உனக்கு திருமணத்தை அமைச்சு தரேன்னு.
ஆமாம் சாமி.
கொத்தனாரு மேஸ்திரி. என்ன தாயே, நல்லா வச்சிருக்கிறானா?
நல்லா வச்சிருக்கேன்.
என் பையன் எந்த தவறும் வராது. நான் எப்படி நெருப்பு மேல நிக்கிறேன்னு அந்த மாதிரி அவன்.
சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
இன்னைக்கு நல்லதோ கெட்டதோ எதுனாலும் இவன் ஆராய்ஞ்சி அந்த கட்டுமனைக்குள்ள உங்க 5 பேர்த்துக்கு இவன் தான் காவக்காரனா நிற்பான். அவன் கூட நான் நிற்பேன்.
சரிங்க சார். சந்தோஷம் சார்.
அவன் எதை நினைச்சாலும் இந்த கருப்பை நிறைவேற்றி கொடுப்பேன். என் புள்ள இன்னைக்கு துணிமணியோட மஞ்ச பையோட இன்னைக்கு கண்ணீர் விட்டுட்டு வந்தாங்க.
சரிங்க சார்.
எங்க போறதுன்னு தெரியாத நான் சாவ போறேன்னு வந்தான் என் புள்ள. டேய், அவன் பூசாரி சொன்னான், டேய் நீங்கிட்ட வர்றா, நான் சாப்பிட்ற சாப்பாடை உனக்கு போடுறேன்டா, நீ என் கூட இருறா, நான் அந்த புள்ளைய நான் சேர்த்து வைக்கிறேன்டா, என் கருப்பு இருக்கிறான்டான்னு அவன் பூசாரி சொன்னானா இல்லையாடா?
ஆமாம் சாமி.
டேய், இத்தனை நாளா உனக்கு அந்த புள்ள உன்னை மனுஷன் மாதிரி வந்து திருமணத்துக்கு அவன் குடும்பத்தை ஒன்றுபடுத்துறானே.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு உன் தாய், உன் தகப்பன், உன் குடும்பமே சேர்ந்து இன்னைக்கு உனக்கு திருமணத்தை அமைச்சிட்டாங்களா?
ஆமாம் சாமி.
இந்த கிழிஞ்சி பைய என் புள்ள வந்தான், கண்ணீர் விட்டுட்டு வந்தான், எனக்கு ஆறு இல்லை கருப்பா அப்படின்னு. டேய், இங்கிட்டு வந்து வேலைக்கு போ, 10 ரூபா சம்பாதிச்சு கையில வச்சுக்கோ. பூசி.